நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள தலைப்பு, திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை எந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டும், எந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் யோகம் கிடைக்கும், எந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும், இதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, முதலில் திருநள்ளாறை பற்றி பார்த்து விடுவோம். தமிழகத்தில் பொதுவாகவே தமிழகத்தின் சிறப்பு ஸ்தலமாக மூன்று ஸ்தலங்கள் கருதப்படுகிறது. ஒன்று திருநள்ளாறு, அனைவருக்கும் தெரிந்தது. இன்னொன்று திருக்கொள்ளிக்காடு, அது பொங்கு சனீஸ்வரன் என்று சொல்வார்கள். இதுவும் கும்பகோணம் அருகில் தான் உள்ளது. அதாவது காரைக்காலில் இருப்பது திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆகுவார். திருவாரூர் மாவட்டத்தில் இருப்பது திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரன் ஆகுவார். சுயம்பாக வந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தேனி அருகே உள்ள குச்சனூர் என்ற ஊரில் இருக்கிறது. இது சுயம்பாகவே வந்ததாக கருதப்படுகிறது. சரி, இந்த எந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் யோகம், எந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் பிரச்சனை, இதுதான் இன்றைய தலைப்பு. ஆம், நான் உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கம் சொல்கிறேன். அதை புரிந்து கொண்டால் சனீஸ்வர பகவானை வணங்கலாமா வணங்கக்கூடாது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக இப்போது நீங்கள் ஒரு கறி கடைக்கு செல்கிறீர்கள், ஆட்டுக்கறி வாங்க செல்கிறீர்கள். அங்கே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கறி மட்டும்தான் கிடைக்கும். ஒரு தங்க நகைக்கு செல்கிறீர்கள், தங்க நகைகள் மட்டும்தான் கிடைக்கும். பட்டு புடவை கடைக்கு சென்றால் அங்கே புடவைகள் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். இவ்வளோ தான். இது கிளியராக புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல் என்ன கடை இருக்கிறதோ அந்த கடையில் இருக்கும் பொருளை விற்பார்கள். டீ கடை என்றால் டீ தான் இருக்கும், டீ பிஸ்கட் பன்னு இது போன்று இருக்கும். தங்க நகை கடைனால் தங்கம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். வைரக்கடை என்றால் வைரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இதுபோல் சனீஸ்வர பகவான் என்ன ஆதிபத்தியம், அதாவது என்ன அவருக்கு சக்தி, என்னென்ன அவரிடம் இருக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். நோய், நொடி, கடன், வம்பு, வழக்கு, ஆபத்து, விபத்து, கண்டம், வழக்கு, இதுதான் சனீஸ்வர பகவானுடைய அதிபதி. இதற்குத்தான் அவர் அங்கே இருக்கிறார். இதுதான் அவரது ரோல். அதாவது அவரிடம் அதுதான் இருக்கிறது. இப்போ உதாரணமாக அவரிடம் இருக்கும் கடை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடையில் நோய், நொடி, கஷ்டம், துக்கம், வம்பு, வழக்கு, அவமானம், பிரச்சனைகள், இதுதான் வியாபாரம் செய்வதாக சனி பகவான் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அந்த கடைக்கு நீங்கள் சென்றால் என்ன கிடைக்கும்? இருப்பதில் ஏதாவது ஒன்றை கொடுத்து அனுப்புவார். எனவே போக வேண்டுமா போக வேணாமா என்று நீங்களும் முடிவு செய்து கொள்ளுங்கள். இருப்பது அதுதான் அவரிடம். அதை தாண்டி ஒன்றே ஒன்று இருக்கிறது, ஆயுள். இந்த ஆயுளை நீங்கள் தீர்க்கமான ஆயுளை கேட்கலாம். எதற்காக? இந்த வம்பு, வழக்கு, அசிங்க, அவமானம் தாங்குவதற்கா?
ஆனால் ஆயுள் அங்கு இருக்கிறது. இதைத்தான் சனி பகவானும் இருக்கிறது. இப்போது அதுவே ஒரு வித்தியாசம். சுக்கிர பகவான் என்றால் வைத்துக் கொள்ளுங்கள், சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், மன வாழ்க்கை குறிப்பவர், பெண் சுகங்களை குறிப்பவர், சுக போகங்களை குறிப்பவர், ஏசியை குறிப்பவர், லைட்டை குறிப்பவர், காரை குறிப்பவர், கண்ணாடிகளை குறிப்பவர், அழகை குறிப்பவர், ஒரு லக்ஸுரி வாழ்க்கையை குறிப்பவர். இதெல்லாம் அவரிடம் உள்ள கடையாகும். இப்போது நீங்கள் சுக்கிரனிடம் போய் மனமுருகி வேண்டினால் அவரிடம் இருக்கும் பொருட்களை ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்புவார். அவரிடம் என்ன இருக்கிறது? நல்ல லக்ஸுரி வாழ்க்கை, நல்ல காரு, நல்ல வண்டி, நல்ல வீடு, நல்ல மனைவி, காதல், பயங்கரமான அதாவது லக்ஸூரியஸ் பூரா அவரிடம் தான் இருக்கிறது. அதில் ஒன்று கொடுப்பார். இப்போ வித்தியாசம் புரிகிறதா? சனீஸ்வரன் என்ன இருக்கிறது? நோய் நொடி வம்பு வழக்கு. அப்போது வணங்க வேண்டுமா வணங்க வேண்டாமா? நீங்கள் ஏற்கனவே பிரச்சனை வம்பு வழக்கு பாதிப்பில் தான் போகிறீர்கள். அப்போது ஏற்கனவே அவரிடம் அதுதான் இருக்கிறது. அப்போ வணங்கினால் என்ன நடக்கும்? இருப்பது அதிகமாகுமே தவிர குறையாது. சரி, எல்லாரும் போய் வணங்குகிறார்களே, அப்போ வணங்குபவர்களெல்லாம் அவர்களெல்லாம் தெரியாதா, அது தப்பு இல்லையா என்றால் நான் தவறு ரைட்டு சொல்லவில்லை, இருப்பது அதுதான். எனவே போவதும் போவதும் உங்களது விருப்பமாகும். சரி, புராண காலத்தில் நள மகாராஜன் வந்து குளத்தில் குளித்து இழந்தையெல்லாம் அவர் மீட்டு எடுத்து கொண்டு சென்றாரதா வரலாறுகளாக இருக்கிறது என்றால் ஆம், இருக்கிறது தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. நள மகாராஜன் குளத்தில் குளித்து தர்பானீஸ்வரரை தான் வணங்கினாரே தவிர சனீஸ்வரனை அவர் வணங்கவில்லை. எனவே திருநள்ளாறில் தர்பானீஸ்வரரை மட்டும்தான் வணங்க வேண்டும். சனீஸ்வர பகவானை வணங்கக்கூடாது என்பதற்காக தான் அவரை ஓரமாக ஒதுக்கி வைத்திருக்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்படி ஒருவேளை வணங்கித்தான் ஆக வேண்டும், எங்களுக்கு ஒரு வழி இல்லை, மனசு எங்களுக்கு கேட்காது என்றால் சனீஸ்வர பகவானை நேருக்கு நேர் நின்று வணங்காமல் சைடாக ஒரு ஓரமாக அவர் முக அவரது பார்வையில் நீங்கள் படாதவாறு ஒரு மங்கி குல்லாவோ டவலோ இல்லை ஒரு ஃபேஸ் மாஸ்கோ போட்டு தலையை கீழே போட்டபடி அவரை நேருக்கு ஏறெடுத்து பார்க்காமல் மங்களார்த்தியும் விபூதியும் வாங்காமல் சென்றால் உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் நேர் நேராக அடித்து முட்டி கொண்டு நேராக நின்று சாமி தெரியவில்லை என்று எட்டி எட்டி பார்த்து நேராக நின்று சாமி கும்பிட்டு அவரிடம் நீங்கள் நின்று விபூதி அடுத்து பட்டை நேர் நேராக வைத்து கொண்டு கற்பூரத்தை கண்ணில் ஒத்தி கொண்டால் பிரச்சனைகள் அதிகம், அதாவது ஆசி வழங்கி விட்டார், அவ்வளோதான். நீங்கள் அப்படி செய்தால் உங்கள் பிரச்சனைகள் அவஸ்தையாக அதிகமாகுமே தவிர குறையாது. இன்னும் கூட இன்னொரு விளக்கம் சொல்கிறேன். உங்கள் மீது ஒரு காவல்துறையில் ஒரு கொலை வழக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு காவல் ஆய்வாளர் தேடுகிறார், உங்களை கைது செய்வதற்காக தேடுகிறார். உங்களை தேடி தேடி கிடைக்கவில்லை. நேராக நீங்களே போலீஸ் ஸ்டேஷன் போய் நின்று விட்டால் உங்களை கைது செய்வாரா மாட்டாரா? கண்டிப்பாக கைது செய்வார். எனவே அது போன்று தான் ஏழரை ஆண்டு சனிகள், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம கண்டசனி எல்லாம் உங்களை சனி பகவான் தேடுகிறார், உலகமெல்லாம் தேடுகிறார். நேராக நீங்களே போய் அங்கே நின்று விட்டால் அப்புறம் உங்களை என்ன செய்வார்? கைது தான் செய்வார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எனவே இது உங்களுக்கு சற்று கொஞ்சம் மனக்கசப்பாகவும் இருக்கலாம், அல்லது மனம் ஏற்றுக்கொள்ள முடியாத கூட இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. எனவே சரி, யார் போய் வணங்கலாம்? இதை வணங்குவதற்கு சில விதிமுறைகள் உண்டு. வயதானவர்கள், ஒரு அறுபது வயது உள்ளவர்கள், அப்பா சனீஸ்வர பகவானை போயிட்டு எனக்கு கொஞ்சம் ஆயிலை கொஞ்சம் கொடுப்பா, என் பேத்தி கல்யாணத்தை பார்த்து விட்டு வந்து விடுகிறேன், எனது பேரன் கல்யாணத்தை பார்த்து விட்டு வந்துகிறேன் என வயது முதிர்ந்தவர்கள் மட்டுமே சென்று போய் கொஞ்சம் ஆயிலை கேட்பதற்கு ஒரு ஸ்தலமாகும், அவ்வளோதான். மற்றபடி அப்படியே நீங்கள் போய் தான் ஆக வேண்டுமானால் தர்பானீஸ்வரரை மட்டும் வணங்கிவிட்டு வந்து விடுங்கள். சனி பகவானை நேருக்கு நேராக சனி சன்னதிக்கு நீங்கள் போகாமல் வெளியே இருந்தபடியே தலையை கீழே போட்டு மனமாற வேண்டிக் கொண்டு வந்து விடுங்கள். இப்படி செய்தால்தான் உங்களுக்கு சனி பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, எந்த ராசிக்காரர் போகலாம் என்றால் எல்லாருக்கும் இது பொருந்தும். இதில் ராசிகள் என்று பிரிப்பதை விட ஒரு ரெண்டு ராசிகள் ஓகே. என்னுடைய கணக்குப்படி மகர ராசி போகிறார்கள், கும்பராசி போகலாம். ஏன்னா இந்த இரண்டு ராசிநாதன் சனீஸ்வரன் என்பதால் உங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை. கண்டிப்பாக போகக்கூடாத ராசி கடகராசி, சிம்ம ராசி கண்டிப்பாக போ போகக்கூடாது. மற்ற ராசிகள் ஓரளவுக்கு பரவாயில்லை. எனவே கவனமாக பார்த்து செல்லுங்கள். சனி பகவான் ஏழாயிரம் சனி நடந்துவிட்டது, சனி வந்து விட்டது என்றால் அடித்து பிடித்து ஓடி போய் பிரச்சனைகளை நீங்களே தேடிக்கொண்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். சரி, நாங்கள் திருநள்ளாறு போவதில்லை, எப்படி தான் இருந்து தப்பிப்பது <clears throat> என்றால் அதற்குத்தான் நீங்கள் திருப்பதி செல்ல வேண்டும். திருப்பதி தான் சந்திர பகவானின் ஆதிக்கம் அங்கே அதிகமாக உள்ளது. சந்திரன் மனசுக்கு அதிபதி சந்திரன். செல்வம், செல்வாக்கு, மரியாதை அனைத்தும் பெருமாளிடம்தான் உள்ளது. நம்மளை காக்கும் கடவுள் விஷ்ணு. எந்த பிரச்சனைகள் சனி பகவான் கொடுத்தாலும் அதை காப்பாற்றுவதற்கு காப்பாற்றி ஆக வேண்டும் என வேலை செய்வார் விஷ்ணு, மகாவிஷ்ணு பெருமாள். எனவே நீங்கள் திருப்பதி போனாலும் சரி, ஸ்ரீரங்கம் போனாலும் சரி, அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்களும் கடைப்பிடித்தாலே ஏழரை சனி, அஷ்டம சனி உங்களை ஒன்றும் செய்யாது. எனவே இவர்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். உதாரணமாக வழக்கு இருக்கிறது, உங்கள் மீது காவலர்கள் தேடி வரார்கள், ஒரு இன்ஸ்பெக்டர் கைது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், இது சனீஸ்வரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ எஸ்பியிடம் ஃபோன் வந்து ஃபோன் வந்து விட்டது, அவரை கைது செய்ய வேண்டாமா அப்படின்றால் நடக்கும், கைது செய்ய மாட்டார். எனவே அந்த எஸ்பி போன்ற கேட்டகரியில் இருப்பவர்கள் தான் யார்? உங்களுக்கு பெருமாளும் ஆஞ்சநேயரும். இவர்களை சென்று தரிசனம் செய்யுங்கள், வாழ்க்கையில் சுப மங்களமாக வாழுங்கள். நிச்சயமாக சனி பாதிப்பிலிருந்து நீங்கிக் கொள்வதற்காக நீங்கள் திருப்பதி பெருமாளையும் நாமக்கல் ஆஞ்சநேயரையும் வணங்குவதும், அல்லது அருகில் உள்ள எந்த ஆஞ்சநேயர் கோயிலும் வணங்குவதும், அல்லது அருகில் உள்ள எந்த பெருமாள் கோயிலும் வணங்குவது சிறப்பாகும். ஆனால் முதன்மை சிறப்பு என்பது திருப்பதி பெருமாளும் அதே போல் நாமக்கல் ஆஞ்சநேயர் என்பதும் முதல் தரமான யோகமாக இருக்கும். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டமி சனி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதுவே பெரிய பரிகாரமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல், உங்கள் பகுதியிலோ உங்கள் தெருவிலோ உங்களுக்கு தெரிந்தால் உடல் ஊனமுற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்தாலே ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. உடல் ஊனமுற்றோர், கை கால் வராமல் இருப்பார்கள், இது போன்ற உள்ளவர்களுக்கு நீங்கள் பண உதவியோ பொருள் உதவியோ ஏதாவது உதவி செய்தாலே வாழ்க்கை உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.